Hello friends, welcome back to my YouTube channel. Sorry for the delay. இன்றைக்கி ரொம்ப லேட் ஆகிடுச்சு வீடியோ போடுறதுக்கு, கொஞ்சம் பர்சனல் ஒர்க் இருந்தனால. அண்ட் இன்றைக்கி பார்த்தோன்னா ஜூலை 25 1 கிராம் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை நேற்றைய விலையிலிருந்து 45 ரூபாய் குறைந்து 9210 ரூபாய்க்கு சந்தைப்படுத்தப்பட்டிருக்கு. அண்ட் வெள்ளியின் விலை எந்த மாற்றமும் இல்லாமல் 128 ரூபாய் பெர் கிராம் என சந்தைப்படுத்தப்பட்டிருக்கு. இதன் மத்தியில் நாளைக்கான தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு அப்டேட்டாக ரிசீவ் ஆகும். அதோடு கூட நம்மளுடைய கோல்டு ரேட் ப்ரிடிக்ஷனுக்கான இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஒருவேளை நீங்கள் இன்னும் இந்த இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணலைன்னா மறக்காமல் லிங்கை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம சீக்கிரத்திலேயே வந்து கம்ப்ளீட்டாக இன்ஃபர்மேஷன் ஃபுல்லாகவே இன்ஸ்டாகிராமுக்கு மாற்றுற மாதிரி தான் இருக்கும். உடனே கிடையாது, பட் ஆனால் அது எவ்வளோ சீக்கிரத்தில் நடக்கும்னு தெரியல. ஸோ நான் அதனால் முன்னெச்சரிக்கை நான் சொல்லிக்கிறேன். ஸோ நீங்கள் இன்னும் இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணலன்னா அந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்க்கை நீங்கள் செக் பண்ணி அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சிறு தகவலோடு நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ தற்சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து டிஜிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கேம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ டிஜிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கேம்ன்றது அது கீழே வந்து நிறையாவே வரும். ஸோ வந்து நீங்கள் ஒருவேளை நீங்கள் அந்த மாதிரி டிஜிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாவது நீங்கள் பண்ணுற பிளான் இருந்துச்சு அப்படின்னா அதை குறித்தன பேசிக் நாலேஜை கேதர் பண்ணிவிட்டு அதை குறித்தன ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் அதில் இறங்குறது நல்லதாக இருக்கும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் வந்து அது அதிகரிச்சுட்டே இருக்குது. ஸோ மக்கள் நிறைய இடத்துல வந்து பணங்களை இழக்கிறாங்க. ஸோ ஒரு சின்ன எச்சரிக்கையாக நீங்கள் அதை வந்து கவனத்தில் செலுத்திக்கோங்க. அப்போ டிஜிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்டான கஷ்டம்னா நான் அப்போ நான் வந்து கோல்டு வந்து ஈஸியாக அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. எந்த இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் பண்ணாலுமே அதில் ஒரு பேசிக் நாலேஜ் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கடைக்கு போய் நீங்கள் வாங்குறீங்க, 22 கேரட் கோல்டு நீங்கள் கேட்டு வாங்குறீங்க. ஒருவேளை வந்து அவங்க 18 கேரட் கோல்டு கொடுத்துருக்காங்க, நீங்கள் அதை செக் பண்ணலை அப்படின்னா அங்கே வந்து நீங்கள் லூஸ் பண்ணிட்டீங்கன்னு தான் அர்த்தம். ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா 22 கேரட்டுக்கும் 18 கேரட்டுக்குமே வந்து பார்க்க பெரிய வித்தியாசம் தெரியாது. மேபி தெரியும் தான், ரொம்ப டீப்பாக நம்ம வந்து செக் பண்ணால் நமக்கு தெரியும். மேலோட்டமாக நம்ம பார்க்கும்போது நமக்கு தெரியாது, பார்த்தா தெரியாது. பட் ஆனால் நம்ம செக் பண்ணால் தெரியும் அதில் ஹால்மார்க் இருக்கா, 916 அப்படின்றதெல்லாம் நம்ம கன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்கணும் அப்படின்னா அது வந்து நம்மளுக்கு வந்து பிரயோஜனமாக இருக்கும். இல்லை ஏதோ கடை கொண்டு போகணும், பொருளை இப்போ வாங்குறதுக்காக போகணும், ஏதோ ஒரு கடைக்கு போகணும், ஏதோ ஒன்று வாங்கணும் அப்படின்னா அந்த இடத்துல வந்து செக் பண்ணாமல் பண்ணணும் அப்படின்னா, இல்லை வெயிட் நம்ம செக் பண்ணல அப்படின்னா எல்லாமே வந்து நம்மளுக்கு நம்ம சைடில் தான் அது வந்து மிஸ்டேக்காக நமக்கு தான் வந்து அது பாதிப்பாக அது திரும்பும். ஸோ அதுலேயுமே நீங்கள் வந்து ஒரு கவனத்தை நீங்கள் செலுத்திக்கோங்க. ஒரு சில கடைகளில் வந்து ஆஃபர்ஸ் போடுவாங்க. ஸோ ஆஃபர்ஸ் போடுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம அவசரப்பட்டு ஏதோ எதையுமே நம்ம செக் பண்ணாமல் வாங்கிட்டோம் அப்படின்னா அப்போ ஆஃபர்ஸ் போடுற கடைகளில் ஒரு 1% வந்து ஒரு கிராம் ஒரு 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 10 மில்லி குறைஞ்சா கூட அந்த ஆஃபருக்கு அதுவும் பெரிய லெவலில் வந்து உங்களுக்கு ப்ராஃபிட்டே கொடுக்காது. ஸோ அதை குறித்தின ஒரு பேசிக் நாலேஜ் எல்லாம் நீங்கள் கேதர் பண்ணிவிட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அது டிஜிட்டலாக இருந்தாலும் சரி, ஃபிசிக்கலாக இருந்தாலும் சரி, ரியல் எஸ்டேட்டாக இருந்தாலும் சரி, எதுலையுமே ஒரு பேசிக் நாலேஜ் இல்லாமல் நீங்கள் இறங்குறது வந்து ரொம்ப ஒரு டேஞ்சரஸான ஒரு விஷயம்னு நான் சொல்லுவேன். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாத கடைசியில் வந்து ஃபெட் ரேட் கட் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ ஃபெட் ரேட் கட்டில் கோல்டு ரேட் வந்து இந்த வாட்டி, I mean sorry, Fed rate cut வந்து கொஞ்ச நாளாக வந்து மாற்றாமல் இருக்காங்க. ஆனால் இந்த வாட்டி வந்து ரேட் மாற்றணுன்ற மாதிரி ப்ரெஷர் இருக்குது. ஸோ ஃபெட் ரேட் வந்து ப்ளஸ் ஆகுதா மைனஸ் ஆகுதா நமக்கு தெரியல. அதை பொறுத்து கோல்டு ரேட்டும் வந்து அப் அண்ட் டவுன் போகும். அதையும் நீங்கள் கவனத்தில் செலுத்திக்கோங்க. அண்ட் இப்போ உள்ள ஸ்டேட்டஸ் படி பார்த்தீங்கன்னா நாளைக்கு நம்மளுடைய கோல்டு ரேட்டில் அகெயின் ஒரு ட்ராப் இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஒரு கிராமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 40 ரூபாய் முதல் 90 ரூபாய் வரை குறைவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து 45 ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஆனால் அவ்வளோத்துக்கு குறைய வேண்டிய அவசியம் கிடையாது, கொஞ்சம் அதிகமாகவே குறைஞ்சிருக்கு. ஒருவேளை இது வந்து நாளைக்கு சிங்க் பண்ணாங்க, ரிஃப்ளெக்ட் பண்ணி விட்டாங்கன்னா நாளைக்கு அதிகமாக குறையுது, கொஞ்சம் கம்மியாக குறையும். பட் ஆனால் எனிவே நாளைக்கு வந்து ட்ராப் இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் மிக அதிகம். இருப்பினும் இது இப்போதைக்கு நைட்டு ஸ்டேட்டஸ் தான். அடுத்த அப்டேட் ஆஸ் யூஷுவல் நாளை காலையில் உங்களுக்கு கொடுக்குறேன். அந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரீச் ஆகிறதுக்கு மறக்காம என்னோட யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே மறக்காமல் நம்மளோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. நன்றி.